நான் அதனால் தான் சொல்லுவேன், பெற்றோர்களே, ஆசிரியர்களே, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை இரவு நேரத்தில் உட்கார்ந்து பேசுகின்ற பொழுது, ஒரு பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, ஒரு புத்தகத்தின் ஒரு பகுதியை எடுத்து வாசிச்சு பாருங்களேன். அதில் ஒரு வார்த்தை உங்க பதினஞ்சு வயசு பையன் கேட்க மாட்டான். நாம கேட்டோமா? அவன் கேட்கறதுக்கு அவனும் கேட்க மாட்டான். ஆனா ஒண்ணு சொல்றேன், சொல்லிக்கொண்டே இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் சவால்களை எடுத்து வீசுகின்ற பொழுது சிறிய வயதில் அவர்கள் கேட்ட அந்த அறம் அங்கே அவர்கள் ஜெயிப்பதற்கு அவர்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டே, ஆசிரியர்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். பாடங்கள் புத்தகங்கள் அதை சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. பாருங்க, நான் ஒரு படம் பார்க்கிறேன். இந்த மாதிரி ஒரு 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 குழந்தை நம்ம வீட்டில் இருக்கணும்னு நான் நினைச்சேன். நம்ம எல்லாரும் அப்படிதான் இருக்கணும், ஃபயர் மாதிரி இருக்கணும். ஏய், நீ எவ்வளவு நல்ல பொண்ணு தெரியுமா? அது பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கிறது. ஏன் பையன் சொல்றான், ஏன்னா நான் எதை சொன்னாலும் நீ நம்புற அப்படிங்குது. உருப்படுமா? நீ நல்ல பொண்ணுன்னு சொல்றதே அவன் ஸ்டேட்மெண்ட்ல அழிச்சிட்டான். அவன் சொன்னதுல அவன் அழிச்சிட்டான். அவன் வித்தியாசமா பேசுறாங்க. ஷார்ப்பா இப்போ ஆகும். நாம ஒருத்த ஒரு விஷயத்த சொல்றான்னா நீ வெளிப்படாத, புரிஞ்சுக்கோங்கிற. உடனடியா வெளிப்பட அவசியம் இல்லை. ஓ இதுதானா, புரிந்து கொள். புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தன்மை இருக்க வேண்டாமா? வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், இங்கிலீஷ்ல பேசுறவெல்லாம் புத்திசாலி. யார் சொன்னது? யாருங்க சொன்னது? நான் சொன்னேன், இனிமேல் கர்ம வீரர் காமராஜரை யாரும் கருப்பு காந்தி என்று சொல்லவே கூடாது. அவர் தென்னாட்டின் காந்தி. கருப்பு என்பது என் தேசிய நிறம், அது என்னுடைய சுயமரியாதைக்குரிய இடம். அதை கருப்பு என்கின்ற வார்த்தையால் நீ குறிப்பிடாத. அவரை படிக்காத மேதை என்று சொல்லாத. யார் படிக்காத மேதை? நாம் எல்லோரும் படிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று படித்த மேதை அவர். எப்படி நாம் கொண்டு செலுத்துவது ஒன்றை? ஒரு தலைவரை எப்படி கொண்டாடுவது? ஒரு மனிதரை தலைவர் என்று எப்படி நாம் ஏற்றுக்கொள்வது? நான் சொல்லட்டுமா? எல்லோரையும் விட சிறப்பானவன் இல்லை தலைவன், தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவன் தான் தலைவன். வாசிச்சா எனக்கு புரியுதே, என் உன்னை விட என்னை சிறப்பானவராக உருவாக்குகிறாயா? நான் தான் முதல்வன், நான் தான் முதல்வன் என்று அலைந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் நான் முதல்வன் என்று நீ சொல் என்று உங்கள் வீடு வரைக்கும் கொண்டு வந்து நான் முதல்வன் திட்டத்தை வைக்கிறாரே. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டாமா என்கிறேன் நான். பாருங்க, பிசினஸ் ஒரு படம்.
நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்குங்க. ஆனா உண்மையா சொல்றேன், சில விஷயங்கள் தெரியாத காரணத்தினால் தான் தோற்கிறோம். உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன்? ரூமி. காம்ப்ளிகேட்டடா இருக்கும் சொல்றதுக்கு, புரிஞ்சுக்கோங்க. உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படும் பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன்? ரூமி. பாருங்க, எனக்கு என் காரணங்களால் தான் நான் தோற்கடிக்கப்படுகிறேன். மாவட்ட ஆட்சியர் இருக்கிறாருங்க, வேறு மாவட்டத்தில். ஒரு பையனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்க. அவங்க டீச்சர் சொல்றாங்க, இவனுக்கு ஒரு வாய் ஒரு நிமிஷம், ஏய் உனக்கு ஏதோ வேணும்னு சொன்னல, மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார் போ. மாவட்ட ஆட்சியர்கிட்ட போனாங்க. அவன் நிக்கிறாங்க, அவனுக்கு ஐ கான்டாக்ட் வரவே இல்லைங்க. அவன் தோற்கிற இடத்தை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். ஏய் தம்பி பேசிடுறா, கேட்டுடுறா, உடனே சாங்ஷன் கிடைக்கும்டா, சூப்பர் மனநிலையில இருக்கிறாருடா மாவட்ட ஆட்சியர். ஆயிரக்கணக்கில் மக்கள், மாணவர்கள் வெற்றி பெறுகின்ற நிகழ்ச்சியில் நின்று கொண்டிருக்கிறார். சொல்லுனா அவன் அவனுக்கு ஐ கான்டாக்டே வரல. அப்படியே நின்றுட்டு ஏதோ சொல்ல வந்தான் பாருங்க, அவன் ஃபோன் அடிச்சிருச்சு, மொபைல். அதில் என்ன பாட்டு தெரியுமா? நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு நாலு தூங்க மாட்டேன், நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு இதே வார்த்தை. அது அடுத்த வரி இருக்குது. அதுக்கு அவன் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. காப்பாற்றணும் கர்த்தரு, காப்பாற்றணும் கர்த்தருன்னு கத்துது. அவன் அதை அதை எடுத்து யார் பேசுறான்னு பார்க்கறாங்க. அந்த டைம்ல மாவட்ட ஆட்சியர் போயிட்டார். நீ உன் வாய்ப்பை தவற விட்டாயா? எப்படி போகிறது வாய்ப்பு? நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் சொல்லிக் கொடுங்கள். நான் வாசிக்கின்ற புத்தகங்கள் எனக்கு சொல்லித் தருகிறது, நீ முதல் நேரத்தில் ஏற்படுத்துகின்ற அந்த பாதிப்பை நீ இரண்டாவது முறை யாரிடத்திலும் எதிர்பார்க்கவே முடியாது. First impression, the best impression. You never get the chance to make or to repair or to replace it. The first impression. அதை சொல்லி தரணுமா? அப்படி என்றால் தவம் இருக்க வேண்டுமே. அதற்காக தானே சொல்லுகிறேன், வாசி. ஒரு கதை புத்தகம் இருந்தாலும் வாசி, எந்த கவனச்சிதறலும் இல்லாம. காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே முதல்ல நன்றி சொல், உயிரோடு இருக்கிற. உடனே மொபைலை தேடும், உயிரோடு இருக்கிறோமா இல்லையான்றதை கூட மொபைல் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இந்த பிசினஸ்ங்கிற படத்துல நான் பார்த்த ஒரு காட்சி உங்களிடத்தில் கடத்தி விட்டு போகிறேன். Alert, stay alert. இந்த ஸ்டே அலர்ட்டாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் பாருங்க. பாம்பேக்கு வரான் ஒருத்தன்.
அவனுக்கு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் உள்ள நுழையணும், அவனுக்கு அந்த புத்தி. அவனுக்கு மாத வருமானம் அவன் கணக்கு போட்டிருக்கிறது மூணு கோடி. ஆனா அவன் ஏழை. உள்ள போயிட்டானா அவனுக்கு கிடைச்சிரும். அங்க ஒரு பாஸ் இருக்கார், நீங்க பாருங்க பிசினஸ்ங்கிற படத்தை பாருங்க. உள்ள போறான், உள்ள அனுப்பவே மாட்டேங்கிறாங்க அவனை. அவன் ஆடை எப்படி இருக்கு, மூன்று நாள் கலைந்து இருக்கிறான், என்ன பண்றதுன்னு தெரியல. நேரா ஒரு நாள் ஏமாத்திட்டு ஷர்ட்லாம் டக் பண்ணிக்கிட்டு கரெக்டா ஃபார்மல்ல வந்த மாதிரி சட்டுன்னு அந்த ஆஃபீஸ்க்குள்ள நுழைஞ்சிடறான். இந்த பாஸ் ஒருத்தர் அவர் வர்றதை பார்க்குறான். அவர் பாஸ் வந்து இதுல ஏறுறார் லிஃப்ட்ல. என்ன தெரிஞ்சு தடுக்கிறதுக்குள்ள அவனும் ஏறிட்டான் உள்ள. இப்போ பாஸ், அவன், செக்ரட்டரி மூணு பேர் தான் இருக்காங்க. அந்த முப்பது செகண்டை பயன்படுத்துறாங்க. நாளைக்கு உங்களை சந்திப்பதற்கு எனக்கு மூன்று நிமிடங்கள் நேரம் கொடுங்கள், நான் எவ்வளவு பெருமதியானவன் என்பதனை உங்களுக்கு நான் சொல்லிவிடுகிறேன். அன்னைக்கு தெரியல பாஸ்க்கு என்ன மூடு இருந்ததோ. Take his number, tomorrow ten o'clock is your interview சொல்லிட்டு வந்துடுறாருங்க. நான் படுத்தபடி தாங்க அந்த படத்தை பார்த்துருந்தேன் ஐபேடில். இதை பார்த்த உடனே எழுந்திரிச்சு உட்காந்துட்டேங்க. கிடைச்சிருச்சு அவனுக்கு. பார்த்தா அடுத்த நாள் காலையில் பத்து மணி ரவுண்ட் டேபிள் கரெக்டாக நைன் ஃபிஃப்டி நைனுக்கு மாஸ்டர் வந்து உட்கார்றார். இவன் நைன் ஃபிஃப்டிக்கே போயிட்டான். காத்திருக்கிறான், உள்ள கூப்பிடுறாங்க, போறான், உட்கார்றான். One minute tell us about yourself. ஒரு நிமிஷம் பேசுறான். Okay, you have two minutes, tea அப்படின்றாங்க. டீ கொண்டாந்து வைக்கிறாங்க அவன் முன்னால. கிளாக் ஓடிக்கிட்டு இருக்கு, அஞ்சு செகண்ட் போயிடுச்சு. அந்த டீல துப்புங்கிறார். ஆ, ரெண்டு செகண்ட் போயிடுச்சு. You have one minute forty seconds. துப்பு, அப்படியே துப்புறான். You have one minute thirty five seconds. பத்து ரூபாய்க்கு இந்த ரவுண்ட் டேபிள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த டீயை வித்துரு. ஒவ்வொருத்தரும் எப்படி தெரியுமா இருக்கிறான்? இந்த சிங்கம் மாதிரி இருக்கிறான், ஒருத்தன் புலி மாதிரி இருக்கிறான், ஒருத்தன் ஃபுல்லா எருது மாதிரியே இருக்கிறான், ஒருத்தன் யானை மாதிரி இருக்கிறான். இத்தனை பேருக்கு நடுவுல தான் துப்புனதை எல்லாம் பார்த்துட்டானுங்க. பத்து ரூபாய்க்கு விற்கணும். யோசிச்சுட்டே இருக்கிறான். நாற்பது நிமிஷம் நாற்பது செகண்ட் போயிடுச்சு. தடுமாறுறான், பார்க்கறான் ஒவ்வொருத்தரையும். கிளாக் போய்கிட்டே இருக்க. கடைசியா ஃபைவ் செகண்ட்ஸுங்க. என்ன தெரியுமா பண்ணா, பேக்கெட்ல இருந்து பத்து ரூபாய் எடுத்து போட்டு நான் இதை வித்துக்கிட்டேன்ட்டு குடிச்சிட்டான். கம்பெனிக்கு பத்து ரூபாண்டா, நான் குடிச்சிட்டேன். He was appointed அப்படின்னு அந்த பிசினஸ் படம் சொல்லுது. இதை புரிஞ்சுக்கிறதுக்கே நின்னு நிதானமா இந்த படத்தை பார்க்கறதுக்கே ஒரு புத்தி இருக்கணுமே நமக்கு. நான் குறையா சொல்லல, கூலின்னு ஒரு படம் வந்திருக்குது, அதையும் தான் பார்க்கணும். ஆனா அவருக்கு கூலி இருநூறு கோடியாம். அதை யோசிச்சாதான் யோசிச்சுட்டு இருந்தேன் நான். எனக்கு என்ன பயம்?
ஏங்க மூணு வருஷத்துல இங்க இருப்பேன், அப்புறமா ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்குது எனக்கு சர்வீஸு. அங்க இல்லைன்னா நீங்கெல்லாம் பார்த்துக்க மாட்டீங்க. ஏ டீச்சருங்க நான். நைன்டி சிக்ஸ் இயர்ஸில் செத்து போனேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்ல தெரியுமா சமூகம்? டீச்சர் செத்து போச்சுன்னு தான் சொல்லும். சரியா? ஆசிரியர். அதனால் சொல்லுகிறேன், வாழ்க்கையை நேர்மையாக சந்திக்க வேண்டும் என்றால் வாழ்க்கையில் முன்னால் இருக்கின்றவர்களுடைய மன உணர்வுகளை புரிந்து கொண்டு சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் என்று சொன்னால் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய புத்தகங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். நான் கம்பராமாயணத்தை வாசிக்கிறேன். இதோ போன ரெண்டு மாசத்துக்கு முன்னால தான் மெல்பர்ன் போயிட்டு வந்தேன். அக்டோபர் மாதம் சிட்னி போகிறேன், கம்பராமாயணம் பேசுவதற்கு மட்டும்.